ஆத்மாவை பற்றிய ஞானத்தை உங்களுக்கு இப்போ சொல்ல போறேன். இப்போ இதுவரை எந்த மதத்திலும் எந்த பிரிவிலும் எந்த ஞானிகளாலும் சொல்லாத, தெளிவுபடுத்தாத ஆத்மாவை பற்றிய சில உண்மைகளை உங்களுக்கு சொல்ல போறேன். இந்த ஆத்மா என்றால் என்ன? ஆத்மா என்பது ஒரு சக்தி. அந்த சக்தி நமக்குள்ளே இருக்கும் வரைதான் இந்த உடல் இயங்குகிறது. அந்த ஆத்மாவானது நம்ம உடலை விட்டு நீங்கிவிட்டால் இது பணம் செத்து நாரிப்போம். அப்போ இவ்வளவு பெருமை, நான் யார், என்னுடைய இது என்ன, பதவி என்ன, அது என்ன, இது என்ன, படிப்பு என்ன என்றெல்லாம் நீ பெருமைப்பட்டுக் கொள்வதற்கு மூலாதாரமாக இருப்பது நமக்குள்ளே இருக்கக்கூடிய ஆத்மா. இந்த ஆத்மா அந்த பரமாத்மாவினுடைய ஒரு பரம அணு. அதாவது இது எப்படி இத பரமாத்மா என்றால் எங்கும் நிறைந்து வேகமாக ஓடிக்கொண்டிருக்கக்கூடிய அந்த பரம்பொருள், காஸ்மிக் பவர்னு சொல்றோமே, எல்லா இடத்திலும் நிறைந்து ஓடிக்கொண்டிருக்கிற ஒரு மகாசக்தி. அந்த சக்தியில் ஒரு பரம அணுவாக நமக்கு இறைவன் தந்த பிச்சை இந்த ஆத்மா. இது நமக்குள்ளே இருந்து இயங்கிக் கொண்டிருக்கிறது. ஆத்மா என்றால் என்ன? உயிர் என்றால் என்ன? உயிர் என்பது உயிரினங்கள் எல்லாவற்றுக்கும் உயிர் இருக்கு. ஒரு புல்லு முளைக்கணும்னா கூட அதுல ஒரு உயிர் இருக்கு. அப்பதான் அது ஒரு வேற, அதாவது ஒரு செயல் நடக்கணும்னா ஒரு சக்தி இருக்கும். சக்தி இல்லையே செயல் இல்லை. அப்போ ஒரு புல்லு முளைக்கணும்னா கூட அதுக்குள்ள ஒரு சக்தி இருக்கு. அதைத்தான் நம்ம உயிர்னு சொல்றோம். அது உயிரினங்கள் அப்படின்னு பறப்பவை, இந்த ஊர்ப்பவை, நடப்பவை, இது நிறைய இருக்கு. மரம் செடி கொடிகள்ல இருந்து மனிதர் வரை உயிரினங்கள். ஆனால் இந்த மனிதனுக்கு மட்டும்தான் ஆத்மா என்று சொல்லுகிறோம், மற்றதெல்லாம் உயிர் என்று சொல்லுகிறோம். ஏன் மனிதனுக்கு மட்டும் ஆத்மா என்று சொல்லுகிறோம் என்றால், சாதாரண உயிரினங்களில் பெரிய உயிரினம் எடுத்துக்கோம், ஒரு திமிங்கலம், திமிங்கலத்திலேயே பெரிய திமிங்கலம் ப்ளூ வேல்ஸ். அதாவது அந்த ப்ளூ வேல் கூட அல்லது ஒரு யானை, அதற்கு இருக்கிற உயிரின் அளவு அல்லது உயிரின் சக்தி எந்த அளவோ அதை போன்று ஒரு 1000 பங்கு சக்தியானது ஒவ்வொரு மனிதனுக்குள்ளே இருக்கு. அதனால்தான் அது ஆத்மா என்று சொல்லுது. ஏன்னா அந்த பரமாத்மாவின் பாகமான அந்த ஜீவாத்மா மற்ற உயிர்களுக்கு இல்லாத அளவிற்கு ஒரு பெரிய சக்தியை ஆறாவது அறிவு படைத்த மனிதனுக்கு தந்திருக்கிறார். அந்த ஆறாவது அறிவு இயங்க வேண்டும் என்றால் உள்ளே ஆத்மா இருக்க வேண்டும்.
அதனால உயிர் என்பது எல்லா உயிரினங்களுக்கும் உள்ளது. மனிதர்களுக்கு மட்டும்தான் ஆத்மா இருக்கு. ஏனென்றால் அந்த ஆத்மா இறைவனோடு ஒன்றக்கூடிய தகுதி உடையது. மற்ற உயிரினங்களால் இறைவனோட ஒன்ற முடியாது, இறைவனை உணர முடியாது. ஆனால் மனித ஆத்மா மட்டும்தான் அது வளர்ந்து பரிசுத்தமடைந்து இறைவனுக்கு ஒரு கருவியாக இறைவனுக்கு ஒன்றக்கூடிய தகுதியை பெறக்கூடிய சக்தி உடையது.